நம்ம மோஸ்ட் ஆஃப் பயப்படுற ஒரு விஷயம் என்ன? ஒரு ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா தலையில மட்டும் அடிபட்டுறவே கூடாதுன்னு நினைப்போம். ஏன்? அவ்வளோ முக்கியங்க பிரெயின். நம்ம கடவுள் வந்துட்டு ஒரு மிராக்கிள் தான் நான் சொல்லுவேன். கடவுள் வந்து நம்ம கருவுல இருக்க ஒரு குழந்தையுமே சரி, நம்ம தலையில இருக்க ஒரு மூளையுமே ஒரு பாதுகாப்பான இடத்துலதான் வந்துட்டு படைச்சிருக்காரு. எல்லாருக்குமே தெரியும், மூளையில அடிபட்டுச்சு அப்படின்னா அவங்கள காப்பாத்துறது ரொம்ப கஷ்டம். ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னா, தலையில அடிபடும் போது நம்ம நோட் பண்ண வேண்டிய முக்கியமான அறிகுறிகள் என்ன, அண்ட் ஆல்சோ எதை வந்துட்டு நம்ம முக்கியமா பார்க்கணும், எதை வந்து நம்ம அசால்ட்டா விடக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்த இன்னைக்கு நான் வந்து உங்களுக்கு சொல்றேன். I am Dr.Ranjitha. இந்த மாதிரி மோர் சச் இன்ஃபர்மேட்டிவ் கண்டென்ட்ஸ்க்கு என்னோட சேனலை மறக்காம ஃபாலோ பண்ணிருங்க. இப்போ தலையில அடிபடுது அப்படிங்கிறப்போ ஃபர்ஸ்ட் நம்ம நோட் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா, ஓப்பன் ஹெட் இன்ஜுரியா இல்ல க்ளோஸ் ஹெட் இன்ஜுரியான்னு பார்க்கணும். ஓப்பன் ஹெட் இன்ஜுரினா என்ன அப்படின்னா, அடிபட்டு நம்மளோட மண்டை ஓடு இருக்கு பாத்தீங்களா, ஸ்கல்லுன்னு சொல்லுவோம், அதுக்கு உள்ள பெனிட்ரேட் ஆகி உள்ள மூளை வரைக்குமே வந்து அடிபட்டு ப்ளீடிங் ஓடிட்டு இருக்கும், ரத்தம் நிக்காம கொட்டிட்டு இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கப்போ நெவர் வெயிட், உடனே வந்து நீங்க ஹெல்ப் லைன் கூப்பிட்டுருங்க, உடனே வந்து ஹாஸ்பிட்டலைஸ் ஆகிரணும். ரோட்லயே கூட வந்து அடிபட்டுட்டா நிறைய பேர் பார்த்துட்டு அப்படியே போயிடுறீங்க. ப்ளீஸ் தயவு செஞ்சு அவங்க தலையில அடிபட்டிருக்கு அப்படின்னா ஒரு கிளாத் வச்சோ இல்ல ஏதோ உங்க கையில இருக்க ஷாலோ ஏதோ ஒரு கிளாத் வச்சு அந்த இடத்துல வந்து நல்லா அழுத்தி பிடிச்சி ஆம்புலன்ஸ் வர வரைக்கும் வந்து அவங்களுக்கு வந்து ரத்தப்போக்கு ஆகாம பாத்துக்கோங்க. அப்படி பாத்துட்டீங்க அப்படின்னாவே முக்காவாசி அவங்கள வந்து காப்பாத்திடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து ஓப்பன் ஹெட் இன்ஜுரி பார்த்துட்டோம். க்ளோஸ் ஹெட் இன்ஜுரி இருக்கப்போ நம்மளுக்கு வந்து அதுதான் வந்து டேஞ்சரே. க்ளோஸ் ஹெட் இன்ஜுரி அப்படின்ட்டு இருக்கும்போது நம்மளுக்கு வெளியே தெரியவே தெரியாது. ஸோ அப்படி இருக்கப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு 2 அடியில இருந்து விழுந்து, ஒரு 2 அடி 2.5 அடியில விழுவுறீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு ப்ராப்ளம் கிடையாது. ஒரு 2 அடிக்கு மேல நீங்க ஹைட்ல இருந்து விழுகுறீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த டேஞ்சர் சைன்ஸ் வந்துட்டு இருக்கான்றத நோட் பண்ணி பாத்துக்கோங்க. 24 மணி நேரத்துல இருந்து 48 மணி நேரத்துக்குள்ள இருக்கான்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா உடனே வந்து நீங்க போய் ஒரு டாக்டர் அணுகிட்டு நீங்க ஸ்கேன் எடுத்து பாக்குறது ரொம்ப நல்லது. ஃபர்ஸ்ட் அறிகுறி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அன்கான்சியஸ் ஆகுறது, சுயநினைவே இல்லாம போறது. நீங்க ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போனீங்கன்னா நான் விழுந்ததோட சரி, அதுக்கப்புறம் எனக்கு வந்து என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ செகண்ட் வந்து என்ன அப்படின்னா, வாமிட்டிங் ஆர் நாசியா. வாமிட் வர மாதிரி இருக்கும் ஆனா வராது, இல்ல வாமிட்டிங் சென்சேஷன், வாமிட் வரது அடிக்கடி, அந்த மாதிரி இருக்கலாம். ஸோ மூணாவது என்ன அப்படின்னா அன்பியரபிள் ஹெட்ஏக். ரொம்ப வந்து தலைவலி இதுக்கு முன்னாடி வரதை விட தாங்க முடியாத அளவுக்கு ஒரு தலைவலி இருக்கலாம். டியூ டு இன்ட்ராக்ரேனியல் ப்ரெஷர், மூளையில வந்துட்டு ஏதாவது வந்து டேமேஜ் வந்துட்டு ஆயிருக்கலாம், ரத்த கசிவா இருக்கலாம், ரத்த கட்டி இருக்கலாம், எது வேணா நடந்திருக்கலாம். நம்ம ஸ்கேன் எடுத்து பார்த்தா தான் எதா இருந்தாலும் சொல்ல முடியும். ஸோ ஹெட்ஏக் வந்துட்டு ரொம்ப தாங்க முடியாத அளவுக்கு இருந்துச்சுன்னா போய் உடனே டாக்டர் அணுகணும். ஐந்தாவது என்ன அப்படின்னா, அடிபட்டு கொஞ்ச நாள்ல பாத்தீங்க அப்படின்னா எதுலையுமே நம்ம வந்து கான்சென்ட்ரேட் பண்ண முடியாது, எதுலையுமே கவனிக்க முடியாது. ஒரு லைட் வந்து லைட் கூட நம்மளால சரியா வந்து பார்க்க முடியாம போகலாம். காதுல வந்து கிரிங் ரிங் சத்தம் மாதிரி கேட்கறது, இந்த மாதிரி எல்லாம் நடக்கலாம். கண்ணு வந்து மங்கலா தெரியறது. வேற என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மூக்குல இருந்து காதுல இருந்து ரத்தம் வருகிறது இம்பார்ட்டண்டா நோட் பண்ற ஒரு அறிகுறி. ரொம்ப டயர்டாவே இருக்கிறது. ஸோ இந்த மாதிரி டேஞ்சர் சைன்ஸ் நோட் பண்ணீங்க, அறிகுறிகள் நோட் பண்ணீங்கன்னா உடனே வந்து டாக்டர் அணுகிறது ரொம்ப நல்லது. ஸோ சாதாரண ஒரு லைட்டா தான் அடிபட்டிருக்கு, அந்த இடத்துல வந்து செவந்திருந்தாலோ வீங்கிருந்தாலோ கூட நீங்க வந்து டாக்டர் அணுகிறது நல்லது. ஏன்னா இப்போ வந்து தலையில நம்மளோட தலையோட தோல் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப மொத்தமா தான் இருக்கும். நம்ம ஸ்கின் இந்த இடத்துல இருக்க தோலை விட தலையில இருக்க தோல் வந்து நல்லா மொத்தமா தான் இருக்கும். கடவுள் அப்படிதான் படைச்சிருக்காரு. ஸோ அந்த தோல் வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த தோல்ல கூட லைட்டா மேலாலதான் கீறி இருக்கு, பிளட் வருது, உள்ள எந்த காயமும் இருக்க மாதிரி இல்ல அப்படின்ட்டு அதையுமே அலட்சியமா விடக்கூடாது. ஏன் அப்படி சொல்றேன்னா, இப்போ அந்த தோல்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா அப்போநியூரோசிஸ்ன்னு ஒரு லேயர் இருக்கும். அந்த லேயருக்கு கீழே பாத்தீங்க அப்படின்னா எமிசரி வெயின்ஸ், அந்த நரம்பு வந்துட்டு டைரக்டா வந்து பிரெயினை வந்து கனெக்ட் பண்ணியிருக்கும். ஸோ அந்த நரம்பு வந்து கேவர்னஸ் சைனஸ் அப்படின்னு ஒரு சைனஸ் சொல்லுவோம் பிரெயின்ல. ஸோ அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிளட் ஃபில்டு வந்து ஒரு ஸ்பேஸ், அதாவது ஒரு ரத்த குழாய் மாதிரின்னு வச்சுக்கோங்க. அந்த கேவர்னஸ் சைனஸ் கூட இந்த எமிசரி வெயின்ஸ் வந்துட்டு கனெக்டடா இருக்கிறதுனால வெளியில உங்களுக்கு ஏதாவது நீங்க அந்த காயத்தை அப்படியே வச்சு இன்ஃபெக்ஷன் ஆனாலோ இல்ல ரத்தக்கட்டு இருந்தாலோ அது டைரக்டா வந்துட்டு எங்க பாதிக்கும் அப்படின்னா பிரெயினை பாதிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இன்ஃபெக்ஷன் கூட ஆகலாம். ஸோ இதனால உங்களுக்கு வந்துட்டு கேவர்னஸ் சைனஸ் த்ராம்போசிஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இது வந்துச்சு அப்படின்னா ரொம்ப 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 நிலைமை வந்து மோசமாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, போய் விடலாம். ஸோ தலையில எங்க அடிபட்டாலுமே அந்த இடத்துல ஸ்வெல்லிங்ல இருந்து ஆரம்பிச்சு ரெட்னஸ்ல இருந்து ஆரம்பிச்சு ப்ளீடிங் வரைக்கும் நீங்க எல்லாமே வந்து நான் சொன்ன அறிகுறிகள்ல இருந்து எல்லாமே நோட் பண்ணி வச்சு உடனே போய் டாக்டர் அணுகிறது நல்லது. மேலும் இந்த மாதிரி ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்ல நான் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye from Dr. Ranjitha. Follow for more updates.